ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். ஹரிச்சந்திரன் காவேரியின் மகத்துவத்தை புகழ்ந்தது. ஹரிச்சந்திர மகாராஜனுக்கு துலா காவேரியின் பெருமையை விரிவாய் எடுத்துரைத்த பின் மறுபடியும் அகஸ்தியர் அரசனை நோக்கி, ஓ ராஜசிரேஷ்டரே, நீரும் ஸ்ரீரங்க கஷேத்திரம் சென்று காவேரியில் ஸ்நானம் செய்து ஸ்ரீ ரங்கநாதனை சேவித்து அங்கு மூன்று நாள் வாசம் செய்து அங்குள்ள பிராமணர்களுக்கு தான தர்மங்களை கொடுத்தும் ஸ்ரீ ரங்கநாதருக்கு பல மண்டபம் பிராகாரம் முதலியவைகளுக்கு நிதி அளித்து மீண்டும் இங்கு வந்து அஸ்வமேத யாகம் செய்வாயேயானால் நீர் கிந்தவர் என்னும் மகரிஷியை மதிக்காததால் உண்டான பிராமண அபதாரத்து தோஷத்தினின்றும் விடுபட்டு ராஜ்ய சுகபோகங்களை அனுபவிப்பாய். மேலும் உன்னுடைய கடைசி காலத்தில் பிரம்மலோகத்தை அடைவீர் என்று கூறினார். இவைகள் யாவும் கேட்ட அரசன் பேரானந்தம் அடைந்து அம்முனிவரை பலவாறு நமஸ்கரித்து கந்த புஷ்பங்களால் பூஜித்து அஞ்சலி செய்தும் அவரை நோக்கி, ஓ முனீஸ்வரரே, இன்றுதான் நான் புனிதமடைந்தேன். என் குலம் ஈடேறிற்று. அடியேனுடைய பித்திருக்களும் திருப்தி அடைந்தார்கள். இன்றுதான் என்னால் சகல தர்மங்களும் செய்யப்பட்டன. ஏனெனில் நான் தற்செயலாய் தேவரீர் சன்னதியை அடைந்து தங்கள் திருவாக்கி நின்று அதி அற்புதமும் மகா புண்ணியமும் நிறைந்த இந்த துலா காவிரி மகாத்மியத்தை விரிவாய் கேட்கும் பாக்கியத்தை பெற்றேன். ஏதோ பூர்வ ஜென்மத்தில் என் முன்னோர்களின் பூஜையின் பலனினால்தான் அடியேனுக்கு தங்களைப் போன்ற மகான்களுடைய பழக்கம் கிடைத்தது. இனி யான் பிறவி பெருக்கடலில் இருந்து கரையேறிவிட்டேன் என்று அவரை பலவாறு கொண்டாடி அவருடைய பாத கமலங்களில் பத்து லட்சம் சொர்ண புஷ்பங்களால் அர்ச்சித்து அன்னவரின் ஆசீர்வாதம் பெற்றார். அனைவரிடத்திலும் அங்குள்ள ரிஷிகளிடத்திலும் விடை பெற்று கொண்டு ரதத்தில் ஏறி அநேக சேனா சைன்யங்களுடன் புடைசூழ்ந்து சகல வாத்திய கோஷங்களுடனும் ஸ்ரீரங்க கஷேத்திரம் நோக்கி புறப்பட்டார். மார்க்கத்தில் தென்பட்ட கிராமங்கள் நகரங்கள் முதலியவைகளின் காட்சியை கண்டுகளித்தும் ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தார். அங்கு அகஸ்திய மாமுனியர் உரைத்தபடியே மூன்று நாள் வரை விதிப்படி துலா காவிரி ஸ்நானம் செய்தும் அங்கு புராணத்தை கேட்டும் அந்த பௌராணிகர்களுக்கு அடிபணிந்தும் அநேக சொர்ண புஷ்பங்களை மழை போல் பொழிந்து ஸ்ரீ ரங்கநாதனையும் சேவித்து அநேக மண்டப கோபுர பிராகாரங்களை கட்டுவித்தார். சந்திர புஷ்கரணியில் ஸ்நானம் செய்தார். மீண்டும் குருக்ஷேத்திரம் அடைந்தார். அகஸ்தியேஸ்வரரை வணங்கினார். சுவாமி, தேவரீர் வாக்கு பிரகாரம் ஸ்ரீரங்கம் போய் யாவையும் செம்மையாய் முடித்து வந்தேன். இனி அடியேனுக்கு அஸ்வமேத யாகம் நடத்தி வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். கும்பமுனிவரும் அங்கிருக்கும் ரிஷிகளை கொண்டு மிக விமர்சையாய் அந்த அஸ்வமேத யாகத்தை விதிப்படி நடத்தி வைத்தார். ஹரிச்சந்திரன் யாகம் பூர்த்தியான பின்பு மகா சந்தோஷ சித்தனாய் அகஸ்தியர் முதலான முனிவர்கள் அனைவரையும் அடிபணிந்தார். அனைத்து ரிஷிகளிடத்திலும் ஆசீர்வாதம் பெற்றார். பின்னர் அவர்களிடம் விடை பெற்றார். வெகு கோலாகலத்துடன் தன் நகரமாகிய அயோத்தியமா நகருக்கு சென்றார். தன் நகரமடைந்த ஹரிச்சந்திர மகாராஜன் மகா சந்தோஷமடைந்தவனாய் நகர மாந்தர்களுக்கெல்லாம் விருந்தளித்தும் பிராமணர்களுக்கு அநேக தான தர்மங்களையும் செய்தும் வெகு நீதியோடு அரசாண்டு வருந்தான். ஆக்னேய புராணத்தில் துலாக்காறு மகத்துவத்தில் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தசத்.